உலகெங்கும் வாழும் அன்பான tamil உள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 6ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025 குருவாசர யுக்தம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 22ஆம் நாள். இன்று சப்தமி திதி, ரோஹிணி நட்சத்திரம், மரண யோகம். இன்றைய தினம் ராகு காலம் 2 மணி முதல் 3:30 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 6:30 மணி முதல் 8 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 8 மணி முதல் 9:30 மணி வரை. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் நலம், ரிஷபம் லாபம், மிதுனம் சாந்தம், கடகம் போட்டி, சிம்மம் நட்பு, கன்னி ஆதரவு, துலாம் சலனம், விருச்சிகம் உதவி, தனுசு தேர்ச்சி, மகரம் கவனம், கும்பம் புகழ், மீனம் நன்மை. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு என்னை மகிழ்ச்சி அடைய செய்கின்றது. இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாஸ்துவை பற்றின சில விஷயங்களை பார்ப்போம். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறது, ஐயா அடிக்கடி வாஸ்து விஷயங்களை பேசுங்கோ, வாஸ்துவை பற்றியும் எங்களுக்கு சொல்லித்தாங்கோ என்று நிறைய பேர் கேட்குறீங்க. நான் நிறைய இடங்களுக்கு வாஸ்து பார்க்க போவேன். அந்த நேரத்தில் எல்லாம் எனக்கு சொல்லுவினோம், ஐயா நீங்கள் டிவியில் பேசிக்கல வாஸ்துவை பற்றி கொஞ்சம் பேச சொல்லி. இன்றைக்கு வாஸ்துவை பற்றி நான் நிறைய பேசியிருக்கிறேன். வாஸ்துவை பற்றி, வாஸ்து முறைப்படி எப்படியெல்லாம் வீடு இருக்கணுன்றதை பற்றி நிறைய பேசியிருக்கேன். இன்றைக்கும் அதைத்தான் பேச போகிறேன். முதலாவது வாஸ்து சாஸ்திரப்படி முதலாவது சாமி அறை. ஒரு வீட்டில் சாமி அறை சரியான திசையில் அமைந்து விட்டால் அந்த வீடு வாஸ்து சாஸ்திரப்படி நல்ல எனர்ஜியை கொடுக்கக்கூடிய வீடாக அமையும். பாதி பிரச்சனை, 50 விதமான விஷயங்கள் வாஸ்து தோஷம் இல்லாமல் போய்விடும். சாமி ரூமும் பெட்ரூமும் சரியான இடத்தில் அமைந்து விட்டால் 50% வாஸ்து தோஷம் நீங்கிவிடும். மிச்ச மிச்ச தோஷங்கள்னால சின்ன சின்ன பிரச்சனைகள் வருமே தவிர பாதி பிரச்சனை இல்லாமல் வீடு பாதி விஷயம் சரியாகிவிடும். சாமி அறையும் மாஸ்டர் பெட்ரூம் என்று சொல்லக்கூடிய பிரதான படுக்கை அறையும் சரியான திசையில் அமைந்து விட்டால் வாஸ்து தோஷத்தில் பாதி தோஷம் இல்லாமல் போய்விடும். அது ரெண்டும் பிழைச்சதாக இருந்தால் மற்றது என்னதான் நீங்கள் சரியாக வச்சிருந்தாலும் வாஸ்து பிரச்சனை இருக்கவே செய்யும். அதனால் ஒரு வீடு வாங்கிக்குள்ளே பாருங்கோ, சாமி அறை சரியான இடத்துல, சாமி அறைன்னு இல்லாட்டியும் சாமி படம் வைக்கக்கூடிய இடம் சரியான திசையில் இருக்குதா, சாமி படத்தை சரியான திசை நோக்கி வச்சிருக்கிறோமா? நான் நேற்று பேசக்குள்ள சொன்னேன், கிழக்கு நோக்கி சாமி படம் வைக்கணும், வடக்கு நோக்கி தீபம் எரியணும். இது ஒரு சரியான வாஸ்து முறை. நேற்று தினம் பேசினேன். ஒரு வீடு வாங்கிக்குள்ள அல்லது வாடகைக்கு போகக்குள்ள நீங்கள் பார்க்க வேண்டும், சாமி படம் சரியான திசையில் வைக்கக்கூடிய வசதி இருக்குதா, மாஸ்டர் பெட்ரூம் சரியான திசையில் இருக்குதா. இது ரெண்டும் சரிந்தாலே பாதி பிரச்சனை தீர்ந்துடும். சரி, முதல்ல சாமி படம் நீங்கள் எந்த வாசல் உள்ள வீடாக இருந்தாலும், வடக்கு வாசலாக இருக்கலாம், கிழக்கு வாசலாக இருக்கலாம், மேற்கு வாசலாக இருக்கலாம், தெற்கு வாசல் கொஞ்சம் மத்தியமம்தான். இந்த மூன்று பகுதியில் எந்த பக்கம் வாசல் இருந்தாலும் சுவாமி படங்கள் கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். இல்லை ஐயா, கிழக்கு நோக்கி வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நாங்களும் சுற்றி சுற்றி பார்த்துட்டோம், சாமி படத்தை கிழக்கு நோக்கி வைக்கக்கூடிய வாய்ப்பே இல்லைண்டா வடக்கு நோக்கி வைக்க வேண்டும். வடக்கு கிழக்கு நோக்கி சுவாமி படங்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இதுக்கு மாற்று வழி கிடையாது. நீங்கள் அப்படி இல்லாத வீடை வாங்கக்கூடாது. வீடு வாங்கினீங்களா அல்லது வாடகைக்கு போனீங்களா இருந்தால் கிழக்கு நோக்கி முதல் தரம் கிழக்கு நோக்கி சுவாமி படங்கள் பார்த்து கொண்டு இருக்கணும். அல்லது வடக்கு நோக்கி, வடக்கு திசையில வடக்கு நோக்கி சுவாமி படங்கள் பார்க்க வேண்டும். சாமி அறை வைக்கிறதா இருந்தால் வடக்கு கிழக்கு வடகிழக்கு திசை, வடகிழக்கு நோர்த்தன் ஈஸ்டன்னு சொல்லுவோம், வடகிழக்கு திசையில் சுவாமி படங்களை வைக்கிறது மிகச் சிறந்தது. வடகிழக்கு திசையில் சுவாமி அறை அமைப்பது மிகச்சிறந்தது. அந்த வடகிழக்கு மூலையிலையும் கிழக்கு நோக்கி சுவாமி படங்கள் இருக்க வேண்டும், அல்லது வடக்கு நோக்கி சுவாமி படங்கள் இருக்க வேண்டும். சுவாமி படங்கள் கிழக்கு நோக்கி இருந்தால் வடக்கு நோக்கி தீபம் எரிய வேண்டும். சுவாமி படங்கள் வடக்கு நோக்கி இருந்தால் கிழக்கு நோக்கி தீபம் எரிய வேண்டும். சுவாமி படங்களும் கிழக்கு நோக்கி வச்சு தீபத்தையும் கிழக்கு நோக்கி வைக்கலாம். சுவாமி படங்களை வடக்கு நோக்கி வைத்து தீபத்தையும் வடக்கு நோக்கி வைக்கலாம். இதெல்லாம் எழுதி வச்சுக்கொள்ளுங்க, ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சுவாமி படம் இருப்பதற்குண்டான மூலதனம் இதுதான். ரைட். வடக்கு கிழக்கு எப்படி இருக்குன்னு வீடு வாங்கும் போது கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. வடக்கு கிழக்கு முக்கியமான திசைகள். வீட்டுக்குள்ள நல்ல சக்தி எப்பவும் வடகிழக்கு திசையினூடாக வீட்டுக்குள்ள நல்ல சக்தி வரும். அப்போ நல்ல சக்தி வரக்கூடிய வடக்கு கிழக்கு வடகிழக்கு திசையை ஓப்பனாக வச்சுருக்கணும், துறந்து வச்சுருக்கணும், நிறைய ஜன்னல் வச்சுருக்கணும், காலி இடத்தை விடணும். இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். எப்பவும் வீடு வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் கொஞ்சம் நிறைய இடம் இருக்கணும். வீட்டுக்கு வெளியில் தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் இடம் கொஞ்சம் குறைவு. அதாவது வடக்கு கிழக்கு திசையை விட தெற்கு மேற்கு திசையில் இடம் குறைவாக இருக்க வேண்டும். தெற்கு மேற்கு திசையில் அதிகமான வீட்டுக்கு வெளியில் காலி இடத்தை வச்சு வடக்கு கிழக்கில் காலி இடம் குறைவுண்டா அது வாஸ்துப்படி சரியாக அமையப்பட்ட வீடு அல்ல. எப்பவும் வீடு தெற்கு மேற்கு திசை சார்ந்ததாக இருக்கணும். வடக்கு கிழக்கு வடகிழக்கு திசையில் இடம் இருக்கணும். இதை பார்த்து வீடு வாங்குவோம். சுவாமி படங்கள் கிழக்கு நோக்கி வைக்கணும்னு சொல்லிட்டேன். நீங்கள் வீட்டில் தியானம் இருக்கக்கூடிய பழக்கம் உடையவர்கள், இது நான் சிறப்பாக சொல்கிறேன், தியானம் இருக்கக்கூடிய பழக்கம் உடையவர்கள் என்று குறிப்பிட்டு சொல்கிறதை விட எல்லாரும் வீட்டில் தியானம் என்பது உங்களுடைய ஆத்ம சக்தி பிரபஞ்ச சக்தியோடு உங்களை தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் தியானம் இருப்பது. எல்லாரும் யோகாசனம் செய்யணும். மூச்சு பயிற்சி பிராணாயாமம், நல்ல மூச்சு இழுக்கணும், மூச்சை நிறுத்தணும், மூச்சை விடணும். இதை பற்றி நான் தனியாக பேசியிருக்கேன். பிராணாயாமம் செய்யணும். யோகாசனம் என்றால் சிரசாசனம்னு ஒன்று இருக்குது, தலகுல நிற்கிறது, அதை செய்யணும்னு நான் சொல்ல வரல. பயிற்சி இருந்தால் அதையும் செய்யலாம். எனக்கு தெரிய எத்தனையோ வயோதிபர்கள் அந்த பயிற்சி இருக்கக்கூடியவர்கள் அதையும் செய்கின்றார்கள், வயசு காரணம் இல்லை. சூப்பரான யோகாசனம் சிரசாசனம், தலையை கீழே வச்சு கால் ரெண்டை மேலே தூக்கி தனியாக நிற்கிறது, ஏலாட்டி சிவத்தோட சாஞ்சு நிற்கிறது, இது சிரசாசனம். இது செய்கிறது ரொம்ப விசேஷம். இல்லாட்டி அந்த அளவுக்கெல்லாம் என்னால் கஷ்டப்பட சாதாரண ஆசனங்கள், சாதாரண எளிமையான உங்களுடைய வயதுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு ஏதாவது ஆப்ரேஷன் செஞ்சிருந்தால் அதற்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு ஏதாவது நோய்கள் இருந்தால் அதற்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய உடம்புல சில பலவீனங்கள் இருந்தால் அதற்கு ஏற்ற மாதிரி எளிமையான சாதாரண யோகாசனங்கள், தியானம். ரைட், இப்போ அதை பற்றி பேச வரல. தியானம் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி தியானம் இருக்க வேண்டும். வீட்டில் வடக்கு கிழக்கு நோக்கி தியானம் இருக்கிற மாதிரி செட் பண்ணி கொள்ளுங்க. இப்போ வாஸ்துவை பற்றி பேசுகிறோம்.
எந்த காரணம் கொண்டும் தெற்கு நோக்கி சுவாமி படங்களை வைக்கக்கூடாது, தெற்கு நோக்கி தீபம் ஏற்றக்கூடாது. நேற்று சொல்லியிருந்தேன், தெற்கு நோக்கி தீபம் ஏற்றக்கூடாது, தெற்கு நோக்கி சுவாமி படங்களை வைக்கக்கூடாது. நீங்கள் தெற்கு நோக்கி நின்று தியானம் இருக்கக்கூடாது, தெற்கு நோக்கி சுவாமி படங்களை வழிபடக்கூடாது, தெற்கு திசை கூடாது. தெற்கு திசை இறந்தவர்களின் திசை. இறந்தவர்களுடைய படம் இருந்தால் அதை தெற்கு திசை நோக்கி வைக்கலாம் அல்லது தெற்கு திசையில் வைக்கலாம். இறந்தவர்களுடைய படங்களைத்தான் தெற்கு திசை நோக்கி வைக்கணும், அல்லது வடக்கு நோக்கியும் வைக்கலாம். வட திசையும் இறந்தவர்களுக்கு உண்டான திசை. இப்போ வீட்டில் என்னென்ன திசையில் என்னென்ன அறை இருக்கணும்னு சொல்கிறேன்னு எழுதி வச்சு கொள்ளுங்க. தென்கிழக்கு அக்னி மூலை, தென்கிழக்கில் சமையல் அறை இருக்கிறது ரொம்ப விசேஷம். தெற்கு திசையில் படுக்கை அறை இருக்கிறது ரொம்ப விசேஷம். தென்மேற்கு வடகிழக்குக்கு ஆப்போசிட் தென்மேற்கு, தென்மேற்கு திசையில் மாஸ்டர் பெட்ரூம், நான் சாமி ரூமும் பெட்ரூம், வடகிழக்கில் சாமி ரூமும் தென்மேற்கில் மாஸ்டர் பெட்ரூமும் அமைஞ்சால் அது வாஸ்துப்படி தரமான வீடு, பாதி பிரச்சனை நீங்கிடும். தென்மேற்கு திசை முக்கிய படுக்கை அறை, அதாவது மாஸ்டர் பெட்ரூம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவனும் மனைவியும், தலைவனும் குடும்பத் தலைவனும் தலைவியும் உறங்கக்கூடிய படுக்கை அறை தென்மேற்கு திசையில் இருக்கணும். மேற்கு திசையில் படிக்கிற அடைய வையுங்கோ, படிக்கக்குள்ள பிள்ளைகள் கிழக்கு பார்த்து படிக்கணும். வடமேற்கு திசையில் கழிவு அறை வையுங்கோ, வடக்கு திசையில் விருந்தினர் அறை வையுங்கோ, வடகிழக்கு திசையில் பூஜை அறை வையுங்கோ, கிழக்கு திசையில் குளியல் அறை வையுங்கோ. இப்படியெல்லாம் அமைந்தால் வாஸ்துப்படி அமைந்த வீடு. என்ன நேர்களே, நாளை மற்றுமொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.